நம்ம தலைவர் அவர்கள் வந்து இது சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்கும் நிரந்தர ஒரு வீடு இருக்கணும், அதுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பைக் இருக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, அதை வச்சு இவர் கமெண்ட் பண்றாரு. என்ன ட்ரை பண்றாரு? நான் கார் தரேன்ப்பா, நான் என்ன கார் தருவேன் தெரியுமா? படம் தருவேன். அந்த படம் வந்து அம்பேத்கரோட படம். அம்பேத்கார் இல்ல அம்பேத்கர், சரி ஓகே, அது கூட படிக்க தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? அம்பேத்கரோடைய போட்டோ கொடுத்து நான் கார் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியா. ஏன் பைக்கு கொடுத்தா அது பெட்ரோல் வந்து தனியா கொடுப்பாங்களா? அது இவங்க தானே போட்டுக்கணும். இதுக்கு தான் சொல்றது, கொஞ்சம் தயவு செய்து யோசிங்க. அவர் இலவசமா தரேன்னு எங்கேயாவது சொன்னாரா? ஒரு வார்த்தை சொன்னாரா? அவரு சொன்னது அந்த வீடை சம்பாதிக்கிற அளவுக்கு, அந்த பைக்கை சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த மனிதனின் தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். இது புரியாதவங்க தான் உட்காந்து இதை உட்காந்து ஒரு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், சீமான் ஐயா வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தை இது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு ரொம்ப நாளா. இந்த பதினாறு வருடங்களா முன்னெடுக்காம பதினாறு வருடங்களா தமிழ் தேசியத்துக்கு உருண்டு புரண்டு பண்ணிட்டு இருக்காரு ஒரு விஷயத்த. அவர் வந்ததுல இருந்து பார்த்து இப்ப எங்களுக்கே வயசாயிடுச்சு, என் பிள்ளைகளே வளர்ந்துட்டாங்க. இன்னும் எத்தனை வருடங்கள் இவர் உருண்டு புரளுவாரு எனக்கு தெரியல. தமிழ் தேசியத்தை புடிச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் உருவாகணும்னு நினைச்சா முதல்ல ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வரணும் அப்படின்னும் போது அதுக்கு என்ன முன்னெடுப்பு அதை செய்யணும். உடனே செஞ்சாதானே எல்லா வளங்களும் அழிஞ்சு போன அப்புறம் நீங்க இப்ப மாநாடெல்லாம் நடத்துறீங்க, நிலம் நீர் மண் கடல் அப்படின்னு இஷ்டத்துக்கு நடத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அழிஞ்சு போன அப்புறம் யாருக்காக நீங்க தமிழ் தேசியத்தை பேசி யாருக்காக இந்த தமிழர் மண்ணை காப்பாத்த முடியும் சொல்லுங்க? இப்போ எடுக்கணுங்க. உடனே வருவாரா உடனே சிஎம் ஆவாரான்னு கேட்கிற கேள்வி கேட்கிற நீங்க, அவர் உடனே உடனே தான் நடக்கணும். தலைவர் விஜய் அவர்கள் எல்லா விஷயமும் உடனே நடந்தாதான் இருக்கிற இயற்கை வளங்களா இருந்தாலும் சரி, மக்களின் மேம்பாட்டுக்கு என்ன பண்ணணுமோ, அடுத்து படிப்பு மருத்துவம் எல்லாத்துக்கும் சேர்த்து உடனடியா ஸ்டெப் எடுத்தாதான் உண்டு. அதனாலதான் உடனே நான் வரேன் அரசியலுக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்க நாங்க வருவோம் நாங்க வருவோம்னு உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா எல்லா வளங்களும் அழிஞ்சு போயிட்டு எல்லாரும் கிளீன் பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. இதே சீமான் ஐயா இப்ப கடலுக்கான மாநாடு இப்ப ரீசெண்டா போட்ட மாநாட்டுல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிடுச்சு. நம்ம தமிழக வெற்றி கழகம் நடத்தின கூட்டத்துல வந்து மழை பெஞ்சுதுன்னுட்டு எல்லாரும் சேர தூக்கி மேல வச்சுக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் பேசின சீமான் ஐயா தம்பிகள், சீமான் ஐயா ஒட்டுண்ணிகள் இப்போ இதுக்கு வந்து என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. இனி இவர் நடத்தின மாநாட்டிலையும் பல பேர் ஓட ஆரம்பிச்சாங்க, சேர தூக்கி மேல வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. உடனே வந்து எங்கேயும் போகாதீங்க, உட்காருங்க, ஒண்ணும் கரைஞ்சிட மாட்டீங்க அப்படிங்கிறாரு. நல்ல தலைவர், மக்களுக்கான தலைவர், நீங்க மக்களுக்காக தான் போராடுறீங்க அப்படின்னும் போது அந்த மக்களை முதல்ல சேவ் பண்ணணும். மழையில நனைஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க உட்காருங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அவங்க நல்லா இருந்தா தானே நமக்கு ஓட்டு போட முடியும். அவங்க நல்லா இருந்தாதான் அவங்களுக்காக தானே நீங்க பாடுபடுறீங்க. அந்த மக்கள் இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க ஆரோக்கியம் முக்கியம், முதல்ல நல்லா இருக்கணும். அவங்க தலைவர்கள், கட்சி தலைவர்கள் வாழறது எதுக்கு? இந்த மக்கள் நலனுக்காக தானே.